இந்த பொருளை சேர்த்து ரவா கிச்சடி செஞ்சு பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க எப்படி இருக்குதுன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்குவோம். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இது நான் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இது கூடவே கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெரிய சீரகம், சின்ன சீரகம் சேர்த்துக்கணும். கடலைப்பருப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்குங்க, நிறையவே கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா வேர்க்கடலை கூட நீங்கள் இதில் சேர்த்து செய்யலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கி விட்டுக்குவோம். இப்போ ரவை வந்து நான் வறுத்த ரவை எடுத்துருக்கிறேன். அப்படி இல்லாட்டி நீங்கள் ரவையை வறுத்துட்டு ஆற விட்டதுக்கு பிறகு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் விரும்பினவங்க கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை இப்போ நல்லா கட் பண்ணிவிட்டு இதோட நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா, இதை வந்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துட்டு இது கூட வெள்ளைப்பூடையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடு வெங்காயமும் வெந்ததுக்கு பிறகு நம்ம இது கூட கொஞ்சம் தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்ததுக்கு பிறகு இதையும் நல்லா எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ரவா கிச்சடி வழமையாக எல்லோரும் இப்படி தான் செய்வாங்க. ஆனால் இந்த ஒரு பொருளை நம்ம வச்சு சேர்த்து செஞ்சு பார்ப்போம். அப்போ பாருங்கள், நீங்களே அசந்து போவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நல்லா வதங்கினதுக்கு பிறகு கேரட், பீன்ஸ், தேவைன்னா முட்டைகோஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கேப்சிகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். க்ரீன் பீஸ் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். எது வேணாலும் நீங்கள் போட்டுட்டு இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வெஜிடபிள்ஸை நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெயிலே வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம இதை வேக வச்சுக்கலாம். நம்ம ஆனால் அதை நல்லா முதல்ல எண்ணெயில் வதக்கிக்குவோம். இதில் தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். உப்புத்தூள் சேர்த்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கு பிறகு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு மிளகாய் தூள் அல்லது காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மசாலா பொடி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ இது வந்து பாத்திரத்தில் பிடிக்க பார்க்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் டக்குன்னு நல்லா இந்த மாதிரி செஞ்சுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்குங்க. இப்போ நான் வந்து 1 கப் ரவைனா 3 கப் தண்ணி எடுத்துக்கணும். 2 கப்னா 6 கப். அந்த மாதிரி தண்ணி எடுத்து செய்யும் பொழுது தான் இந்த கிச்சடி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 3 கப் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் முட்டை 2 உடச்சி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டும் செய்யலாம். நான் வந்து இப்போ இந்த மாதிரி நான் அந்த ஒரு பொருள் என்ன சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து முட்டை தான். இந்த வெஜிடபிள்ஸோடைய முட்டை 2 நம்ம நல்லா உடச்சி போட்டுட்டு உடச்சி ஊற்றிட்டு நம்ம நல்லா செய்யலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து இன்னொரு பாத்திரத்தில் முட்டையை வந்து நம்ம ஸ்க்ரம்பிள்ட் எக் மாதிரி நல்லா செஞ்சுட்டு அதை நம்ம இதில் சேர்த்துக்குவோம். நான் ஸ்க்ரம்பிள்ட் எக்காக செஞ்சுட்டு இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் டைரெக்டாக நீங்கள் வெஜிடபிள்ஸோட கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மூடி போட்டு கொஞ்சம் வேக விட்டுக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்குவோம். நல்லா மூடி போட்டு கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த முட்டையோட மணமெல்லாம் நல்லா இதாக இருக்கும், நல்லா வெந்து வரக்குள்ளே. இப்போ நம்ம ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
தண்ணி வந்து இதில் கொஞ்சம் நிறைய இருந்தால் தான் நல்லா கிச்சடி நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணி பத்தாத மாதிரி இருந்தால் கல் மாதிரி ஆயிரும். ஸோ ஒரு கப் ரவைக்கு 3 கப்ஸ் தண்ணி மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா போட்டுட்டு நீங்கள் நெய் கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெய் இல்லாதவங்க பட்டரும் போட்டுக்கலாம். பாருங்கள், அந்த ஸ்க்ரம்பிள்ட் எக்ஸோடு நம்ம அந்த ரவா கிச்சடி செஞ்சு சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து ஒரு குழம்பு கூட தேவையில்லை. இது நல்லா கொதித்து நல்லா இந்த மாதிரி நல்லா முதல்ல தண்ணித்தன்மையாக இருக்கும். அப்புறம் மூடி போட்டு விட்டுட்டிங்கன்னா இதை இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை போட்டு விட்டுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கும். இந்த டைமில் நம்ம மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுட்டாலே போதும். ரவா வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். ரவா கிச்சடி நம்ம வந்து 5 மினிட்ஸில் எல்லா பொருளுமே நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாலே போதும். 5 மினிட்ஸில் செஞ்சுக்கலாம். நான் கூடுதலாக சண்டே மார்னிங் இந்த மாதிரி ரவா கிச்சடி செஞ்சுருவேன். ஸோ அப்போ எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும். நீங்கள் சாம்பார் இருந்தால் சாம்பாரோடு சாப்பிடலாம், தேங்காய் சட்னியோடு சாப்பிடலாம். ஆனால் இது சும்மாவே சாப்பிட்றலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you friends.